பண்ருட்டியில் இந்து மக்கள் கட்சி சார்பாக மத நல்லிணக்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் விழாவில் பண்ருட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அதனை சுற்றியுள்ள கிராம பகுதியில் நாற்பத்தி ஐந்து இடங்களில் விநாயகர் சிலை வைத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்ட நிலையில் அனைத்து கிராம பகுதியில் இருந்து பண்ருட்டி காந்தி சிலையில் உள்ள படைவீட்டு அம்மன் கோவில் அருகில் ஒருங்கிணைக்கப்பட்ட நிலையில் ஊர்வலம் அங்கிருந்து தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட ஊர்வலம் மார்க்கெட் சாலை வழியாக நான்கு முனை சந்திப்பு வழியாக பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகே வந்தபோது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், வியாபாரிகள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து மத நல்லிணக்க வரவேற்பளித்தார்கள். ஊர்வலமாக வந்த இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு வரவேற்பு வழங்கியும் இனிப்பு, தண்ணீர், குளிர்பானங்கள் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கடலூர் தேவனாம்பட்டினம் கடற்கரை நோக்கி விநாயகர் சிலை வாகனங்கள் ஊர்வலமாக சென்றனர். இதில் ஏராளமான இந்து மக்கள் கட்சி, பாஜக நிர்வாகிகள் மற்றும் இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என ஏராளமான நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அசம்பாவிதம் நிகழாமல் இருக்க பண்ருட்டி டிஎஸ்பி ராஜா தலைமையிலான போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.